அமீரகத்திலிருந்து மணிலா செல்வதற்காக வெறும் 1 திராம்ஸ் கட்டணத்தில் விமான கட்டணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்திலிருந்து மணிலா செல்ல நினைப்பவர்கள், பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இது மிக சிறந்த தள்ளுபடியாகும். இந்த 1 திராம்ஸ் விமான டிக்கெட்டானது ஒரு வழி பயணத்திற்கு மட்டுமே உண்டு என விமான நிறுவனம் கூறியுள்ளது. பிலிப்பைன்ஸின் பட்ஜெட் கேரியரான செபு பசிபிக் சூப்பர் சீட் பெஸ்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் வரையறுக்கப்பட்ட நேர சலுகையானது ஜூன் 10 முதல் ஜூன் 15 வரை இருக்கும் என கூறியுள்ளது. இந்த 1 திராம்ஸ் விமான கட்டணமானது ஒரு வழியாக துபாய் மணிலா விமானங்களுக்கு இந்த டிக்கெட் பொருந்தும் என்றும், ஜூலை 1 முதல் ஜனவரி 31, 2025 வரை திட்டமிடப்பட்ட விமானங்களை முன்பதிவு செய்யலாம் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த சிறப்பு கட்டணத்தில் கையால் எடுத்து செல்லும் லக்கேஜ் அலவன்ஸ்கள் அடங்கும் என்றும், நிர்வாக கட்டணம், எரிபொருள் கூடுதல் கட்டணம் மற்றும் விமான நிலைய முனைய கட்டணம் இவை ஏதேனும் இருந்தால் பிற விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு பொருந்தும் என கூறியுள்ளது. ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், சிங்கப்பூர் மற்றும் அமீரகம் உட்பட 14 நாடுகளில் உள்ள 60 உள்நாடு மற்றும் சர்வதேச இடங்களுக்கு செபு பசிபிக் தனது சேவைகளை செய்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.